விடப்பெரிது வருவாயில் அறுபத்தாறு விழுக்காடு சரிவு. இயக்க வருவாய் இருபது பைசா ஐநூற்று முப்பத்து மூன்று கோடியிலிருந்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று பைசா கோடியாக சரிந்துள்ளது. நிகர இழப்பு முப்பத்தைந்து விழுக்காடு குறைந்தது. விற்பனை ஊக்குவிப்பு மற்றும் ஊழியர் செலவுகளைக் குறைத்ததால் நிகர இழப்பு நானூற்று நான்கு பைசா கோடியாக உள்ளது. செலவு குறைப்பு முயற்சிகள் நடுத்தர பிரிமியம் மற்றும் சொகுசு கார்களில் கவனம் செலுத்தப்பட்டு செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளன. நிதி ஆரோக்கியம் கவலைக்குரியது. நடப்பு சொத்துக்கள் மற்றும் பண இருப்பு குறைவாக உள்ளது. ஐபிஓ திட்டங்கள் சவால்களை எதிர்கொள்ளலாம். சாதகமற்ற சந்தை சூழ்நிலை காரணமாக முந்தைய பெரிய ஐபிஓ திட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. EBITDA இழப்புகள் மேம்பட்டன. EBITDA இழப்புகள் குறைந்துள்ளன. இது சாதகமான அறிகுறியாகும். வணிகச் செயல்திறன் தொடர்ந்து பலவீனமடைகிறது. செலவு குறைப்பு நடவடிக்கைகள் இருந்தபோதிலும் வணிக செயல்திறன் பலவீனமடைந்து வருகிறது.